அதேபோல அனைத்து அரசியல் கட்சிகளும் நடத்தும் மாநாடுகள், கூட்டங்களுக்கு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தொண்டர்கள் வர வேண்டும், பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்க கூடாது உள்ளிட்ட நிபந்தனைகளையும் விதித்தார். தமிழக அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை சரியாக உருவாக்க வேண்டும். அரசியல் கட்சியினர்களிடையே பாரபட்சம் காட்டக்கூடாது. பொது சொத்துக்கள் அல்லது மக்களின் தனிப்பட்ட உடைமைகள் சேதப்படுத்தப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகையை சம்பந்தப்பட்ட கட்சியிடம் இருந்து வசூலிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். உயர்நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலை தொடர்ந்து கர்ப்பிணிகள், கைக்குழந்தைகளுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல் நலம் குன்றியோர், பள்ளி சிறுவர், சிறுமியர் மற்றும் மாற்றுத்திறனாளி ஆகியோர் vijay மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளில் நேரில் கலந்து கொள்வதை தவிர்க்குமாறு தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் செப்டம்பர் 19ஆம் தேதி அறிக்கை வெளியிட்டார். உயர்நீதிமன்றம் மற்றும் கட்சி தரப்பில் அறிவுறுத்தியும் கரூரில் தவெக நடத்திய பிரச்சாரத்தில் கர்ப்பிணிகள், குழந்தைகள், முதியோர் என ஏராளமானோர் பங்கேற்றனர். எதிர்பாராத வகையில் நடந்த விபத்தில் குழந்தைகள், கர்ப்பிணிகள் உள்ளிட்ட 41 பேருக்கும் மேல் உயிரிழந்துள்ளனர். இவ்வளவு கட்டுப்பாடுகள் விதித்தும் இந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளதால் இனி எந்த அரசியல் கட்சிகளுக்கும் ரோட் ஷோ போன்ற பிரச்சாரங்களுக்கு கண்டிப்பாக அனுமதி வழங்கக்கூடாது. அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டங்கள் மூலமாக மட்டுமே பிரச்சாரம் மேற்கொள்ள அனுமதி வழங்க வேண்டும். சாமானியர்களின் உயிரை பணயம் வைக்கும் விஷப்பரீட்சையை மீண்டும் முயற்சிக்க வேண்டாம் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.